ஏ முனுசாமி, ஒரு வீலாக்கு போகலாமா? ஏன்னா கந்தசாமி வீலாக்கு போகலான்னு சொல்லிட்டு எங்கே கூப்பிட்ற? டெக்ஸ்வாலியில் புதுசாக வந்து உழவர்கள் உணவு அப்படின்னு ஒரு பாதுகாப்பு ஒரு மாநாடு மாதிரி போட்டிருக்காங்க, அதுக்கு போகலாமா? எங்கே நம்ம ஈரோடு டெக்ஸ்வாலியில்? ஆமாங்கண்ணா, வாங்கண்ணா, உள்ளே போயிட்டு வரலாம், ஃப்ரீ தானே. ஏய் ஏதோ இரநூறுபா முந்நூறுபான்னு பார்த்தேன், அது மேலே வந்து ஏதோ ஒரு டிஸ்கஷன் மாதிரி மாநாடு மாதிரி பேசுவாங்களாம், அதுக்கு தான் வந்து இரநூறுபா ஒரு நாளைக்கு, அதை ரெண்டு நாள் சேர்த்து முந்நூறுபா. நம்ம ரெண்டாவது நாள் தானே வந்திருக்கோம், அதெல்லாம் பானா பெரும் கண்காட்சி மட்டும் பார்த்துட்டு வரலாம். சரி சரி வா வா உள்ளே போகலாம். இது என்னடா இது கலர் கலராக போட்டு வச்சுருக்காங்க? ஏ தானிய கோலமா, தானியத்திலே கலர் கலராக போட்டு வச்சுருக்காங்க பாருண்ணா. என்ன ஒரு கண்காட்சி, என்ன ஒரு இது, என்ன ஒரு கைநயம், சூப்பர்ண்ணே. இல்லைல்ல? ஆமாம் ஆமாம், தானியத்தில் போடுறது நம்ம தானியம் சாப்பிட தான் தெரியும், நம்ம கோலம்லாம் போட்டிருக்காங்கன்னா பாருங்களேன். அடுத்து பாருங்கன்னா ஏதோ ஃபேஸ் பேக்காமல், ஏய் என்னடா கீரையில் மாசலாங்கண்ணியில் எது எதில் ஃபேஸ் பேக் வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து தலைமுடிக்கு வந்து பாதுகாப்பும் தருமா, முகத்தில் வந்து இந்த அக்னி பரு இதெல்லாம் வர விடாமல் செய்யுமா. ஏய் சாலை ஓர மரபு தின்பண்டங்களா, மரப்பண்டங்களா? ஏய் இல்லை, ஏய் சாலை ஓர மரபு தின்பண்டங்கள். கூட்டம் அதிகமாக தான் வந்திருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கூட்டத்திலே நம்ம காணாமல் போக மாட்டோம். கம்மியாக தான் இருக்குது கூட்டம், இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்தால் கூட்டம் அதிகமாக இருக்குமோ. ஏய் உள்ளே வாடா உள்ளே வாடா, இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம் வேறு என்னென்ன இருக்குன்னு. இது பாருடா, மண்கட்டி முளைக்கட்டி நாட்டு துவரம் பருப்பு. மண்கட்டி முளைக்கட்டி நாட்டு துவரம் பருப்புன்னா அது என்ன இது, எதுக்குது? அது ரொம்ப இயற்கையான முறையில் செஞ்சுருப்பாங்க போல இருக்குது, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏய் என்ன கறி, எதை குத்தி எடுப்பாங்களா? ஏய் இல்லைடா, இளநீரை வந்து சீவி தான் குடிக்க முடியுமா? இதில் மிஷினை வச்சு ஈஸியாக குத்தி குடிக்கலாமா? இங்கே பாரு, இயற்கையான முறையில் செய்யப்பட்ட திணையே, குதிரைவாலி, அதில் செய்யப்பட்ட நூடுல்ஸு. நமக்கு மேகி நூடுல்ஸ் பிடிக்கும், இது பிடிக்குமான்னு தெரியலையே. என்னடா இவ்வளோ காய்கறிங்க கொட்டி வச்சுருக்காங்க. இயற்கையான முறையில் உரமே இல்லாமல் விளைவிக்கப்பட்ட காய்கறியாக இது. ஏ பச்சை பசுமையாக தான் இருக்குது, பெருசு பெருசாக வேறு இருக்குது. கீரை இது என்ன அது, மாடும் சாப்பிடும் மனுஷனும் சாப்பிடுன்றாங்க. முளைக்கீரையா என்ன கீரைன்னு தெரியலையே. சரி அடுத்து பாரு, தட்டில் அழகழகாக காய்கறியாக அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே வேளாண்மை இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. இது என்னடா தட்டு, ஸ்ட்ராலாம் இருக்குது. இது உளியில், அதாவது உம்மின்பாங்கல்ல நெல் உம்மி, அதில் செய்யப்பட்டது தான். அது பாரு, கொங்கு பாரம்பரிய உணவு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி காய்கறியெல்லாம் அடுக்கி வச்சு தான் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வேரில் கீழே எடுக்கப்பட்ட காய்கறிகள். இது பாரு எத்தனை வருஷமாக வளர்ந்துருக்கு, ரெண்டு வருஷம் வளர்ந்துருக்கான் இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு. இவ்வளோ பெருசாக வளருமா? ஐம்பத்தி மூணு கிலோன்றாங்க. எப்படி தான் தூக்கிட்டு வந்து வச்சாங்கன்னே தெரியலையே. இது செவ்வள்ளி கிழங்கு, இதுவும் மண்ணுக்கடியிலேருந்து தான் எடுத்திருக்காங்க. இதுவும் நல்லா தான் வளர்ந்துருக்கு. முடிஞ்சதுடா, வாடா போகலாம், கிளம்பலாம்டா, டைம் ஆகுதுடா, வாடா வாடா வீட்டுக்கு போகலாம், வா வா வா. கிளம்பியாச்சுங்க. Thank you.